Hi everyone, welcome back to my channel. In this video, we are going to discuss where can we start the grammar. Grammar எந்த ஐடியாலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து, என்னுடைய fifteen years of handling the English language in the classroom அப்படிங்கிறதுலேருந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸோடு அது வேரி ஆகலாம். இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம். It depends on your whims and fancies. உங்களுக்கு இதில் எதெல்லாம் கிளாஸ் ரூமில் இன்க்ளூட் பண்ணலான்னு தோணுதோ அதை நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஐடியா விட என்கிட்ட பெட்டர் ஐடியா இருக்குது அப்படின்னா you can follow that. இந்த ஐடியாஸ் வந்து மேக்ஸிமம் சக்ஸஸ் பார்த்த ஐடியாஸ் மட்டும்தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கிராமரை எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? Grammar டாபிக்ஸ் எடுத்துட்டோம்னா நிறைய இருக்குது. என்னுடைய வீடியோஸ் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், எப்பொழுதுமே பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சுக்கு நான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். எந்த ஒரு வேர்டு எடுத்தாலும் அதை வந்து ஒரு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்ரோச் அப்படிங்கிறதுல அந்த வேர்டை எப்போவுமே நான் எடுத்துகிட்டே இருப்பேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயுமே இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்பொழுதுமே ஒரு வேர்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த வேர்டை வந்து திடீர்னு என்ன பண்ணுவேன்னா, போர்டில் ஒரு வேர்டு இருக்குன்னா திடீர்னு ஒரு ஸ்டூடெண்ட்டை எலிசிட் பண்ணி அவங்க கிட்ட என்ன கேட்பேன்னா, இந்த வேர்ட் வந்து எந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் வரும், இந்த வேர்ட்குள்ளே என்னென்ன பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு நான் கேட்பேன். அவங்க அதை வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இது வந்து என்னுடைய சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா six standard to tenth standard students நான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். பட் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது நான் வந்து ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். அந்த ஸ்கூலினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய இன்ட்யூஷனாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் நான் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேரியஸ் லெவல்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை நான் ஹேண்டில் பண்ணியிருக்கிறதுனால ஓரளவுக்கு எல்லாத்தையுமே ஒரு கியூமுலேட்டிவாக எனக்கு இந்த விஷயங்களை இப்படி போனால் கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படிங்கிற பார்வையில் தான் நான் கொடுப்பேன். இப்போது இந்த கிராமரை எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்துக்கலாம். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் வரைக்கும் நான் சொல்லலை, ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து எப்படி எடுத்து எடுத்து கொண்டு போகலாம் அப்படின்றத மட்டும் நான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். If we start introducing grammar uh, to the students from sixth grade, take this sentence, I am. I am அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸை எடுத்துக்குவோம். இது வந்து ஒரு sentence. Actually the shortest sentence in English இதுதான் I am அப்படிங்கிறது. இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயே இருக்கக்கூடிய ஷார்ட்டஸ்ட் சென்டென்ஸ் அப்படின்னா அது இதுதான், I am. இது எப்படி சென்டென்ஸ் ஆகும் அப்படின்னா, சென்டென்ஸ்க்கான டெஃபினேஷன் நமக்கு தெரியும். Two or more words combined together and give complete meaning. இதுதான் வந்து சென்டென்ஸ். ஒரு சென்டென்ஸ் அப்படிங்கிறதுல அட்லீஸ்ட் டூ வேர்ட்ஸ் இருக்கணும் அண்ட் கம்ப்ளீட் சென்ஸ் இருக்கணும். அதில் வந்து ஒரு முழுமையான பொருள்படக்கூடியதாக இருக்கணும். அது பேர் தான் சென்டென்ஸ். இப்போ ஐஎம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நான், ஐ அப்படின்னாலும் நான் தான், ஐஎம் அப்படின்னாலும் இந்த இடத்துல நான் தான். இந்த ஐஎம் எப்படி சென்டென்ஸாக மாறுதுன்னா, we have two words in this sentence. I அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கு, ஆம் அப்படிங்கிற வேர்டு இருக்கு. நெக்ஸ்ட், ஒரு சென்டென்ஸாக அமையறதுக்கான இன்னொரு பெரிய குவாலிஃபிகேஷன் என்னன்னா, it should contain a subject and a predicate. இது வந்து ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும் அண்ட் அ ப்ரெடிகேட் இருக்கணும். ப்ரெடிகேட் இந்த ப்ரொனன்சியேஷனை நம்ம நோட் பண்ணிக்கணும். ப்ரெடிகேட் அப்படின்னோன்னா நவுன், ப்ரெடிகேட் கேட் அப்படின்னோன்னா வேர்ப். இந்த ப்ரெடிகேட் அப்படிங்கிறது நவுனாவும் ஃபங்க்ஷன் ஆகும், வேர்பாகவும் ஃபங்க்ஷன் ஆகும். இதை நம்ம வந்து ஒரு நவுனாக சொல்கிறோம் அப்படின்னா அதை ப்ரெடிகேட் அப்படின்னு சொல்லணும். It predicated அப்படின்னு சொல்லும்பொழுது ப்ரீ டிட்டர்மைண்ட், கெஸ்ட் அப்படின்ற மீனிங்ல நம்ம சொல்லலாம். அது வந்து ப்ரிடிகேட், கேட் அது வேர்ப். ஸோ எவ்வளோ லேர்ன் பண்ணுறோம் பாருங்க. ஒரு சின்ன வேர்ட் தான். பிளாக் போர்டில் ஐஎம் அப்படின்னு மட்டும் எழுதிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிராமரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இந்த ஐ சப்ஜெக்ட், இதில் இருக்கக்கூடிய ஆம் அப்படிங்கிறது ப்ரெடிகேட். ப்ரெடிகேட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னா, சப்ஜெக்ட்னா என்னென்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், ப்ரெடிகேட் அப்படின்னா என்னென்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ கிராமரில் ஃபஸ்ட்டு எதை கொண்டு போகலாம் அப்படின்னா சப்ஜெக்ட், ப்ரெடிகேட் அதை கொண்டு போகலாம். இதுவே அவங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நவுன், வேர்ப் அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ ஒரு கிராமரை ஒரு சின்ன சென்டென்ஸ் வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது அந்த சென்டென்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம எதை எடுக்கணும் அப்படின்னா சப்ஜெக்ட் அண்ட் ப்ரெடிகேட் இதை நம்ம எடுத்துக்கிறோம். இதில் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஹீரோ ஆஃப் the sentence அப்படின்னு சொல்லி தரலாம். அந்த சென்டென்ஸில் யாரை பற்றி பேசுகிறோமோ, இல்லைன்னா டூயர் ஆஃப் the action, அந்த செயலை யார் செய்கிறாங்களோ, இந்த ஹோல் ஃபோக்கஸுமே அந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு, அந்த ஒரு நபருக்கு, குறிப்பிட்ட திங்க்கு போணுச்சு அப்படின்னா அதுதான் சப்ஜெக்ட். ஸோ சிம்பிளாக அவங்க ஞாபகம் வச்சுக்கணும்னா ஹீரோ ஆஃப் the sentence அப்படின்னு சொன்னோன்னாலே அவங்க தான் சப்ஜெக்ட். ஸோ இந்த ஐஎம் அப்படிங்கிற இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்ட் ஐ, இந்த ஆம் அப்படிங்கிறது ப்ரெடிகேட். எப்படி ப்ரெடிகேட் அப்படின்னா இந்த சப்ஜெக்டை பற்றின டீட்டெயில்ஸை அது கொடுக்குது. Plus it has a verb. Predicate அப்படிங்கிறதுல ஒரு வேர்ப் கண்டிப்பாக இருக்கணும், அட்லீஸ்ட் அ வேர்ப், ஒரு வேர்ப் கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட் அந்த சப்ஜெக்டை பற்றின டீட்டெயில்ஸை அது சொல்லணும். It should give the details of the subject.
இதுதான் ப்ரிடிகேட்டுக்கான டிஸ்கிரிப்ஷன். ஸோ இந்த ஐக்கு ஐயை பற்றி தான் இந்த ஆம் சொல்லுது. அண்ட் ஆல்சோ ஆம் அப்படிங்கிறது ஒரு வேர்ப். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக சப்ஜெக்ட் ப்ரெடிகேட் அது கொடுத்துட்றோம். இந்த ஐஎம் அப்படிங்கிறத பிளாக் போர்டில் எழுதி போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா இந்த ஐ அப்படிங்கிற சப்ஜெக்டை எடுத்துட்டு இந்த ஐ அப்படிங்கிறது பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் என்னவா வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதில் நான் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்செல்லாம் சொல்லி கொடுக்கவே இல்லை, நான் திடுதிப்புன்னு எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அப்படின்ற அந்த ஒரு கொஸ்டினும் வரலாம். ஃபர்ஸ்ட் சில வார்த்தைகளை அவங்களுக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் we can explore. நம்ம இங்கெல்லாம் போக போகிறோம், இந்தந்த இடத்துக்குலாம் போக போகிறோம் அப்படின்னு அவங்கள வந்து ஒரு டூருக்கு வந்து அவங்கள நம்ம ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு விஷயங்களை நம்ம கொண்டு போகலாம். ஸோ இந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டஸ்ட் சென்டென்ஸாக எடுக்கிறதுனால இது இப்படித்தான் நம்ம சொல்லும் பொழுது அவங்கள ரொம்ப நம்ம கன்ஃபியூஸ் பண்ண மாட்டோம். இதில் ஐ அப்படிங்கிறது ப்ரொனவுன். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் நமக்கு இருக்கக்கூடிய eight parts of speech. Mostly சில டெக்ஸ்ட் புக்ஸில் வந்து டிட்டர்மினர்ஸையும் கொடுத்தோம் நைன் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. But eight parts of speech நம்ம போகிறது it's very for good. அதனால எயிட் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இருக்குது. அந்த எயிட் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் இந்த ஐ வந்து எதில் வருதுன்னா ப்ரொனவுனில் வருது அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இந்த ப்ரொனவுனும் என்ன ப்ரொனவுன் அப்படின்னு பார்த்தா இது வந்து சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன். ஏன்னா அது சப்ஜெக்ட் பிளேஸில் வந்திருக்கு, ப்ளஸ் இது ஒரு ப்ரொனவுன், இது வந்து ஒரு சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன். ஸோ செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம எதுக்குள்ளே போகிறோம்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் போகிறோம். இந்த ஐ வந்து ப்ரொனவுன், இந்த ஆம் வேர்ப். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் இவங்க ரெண்டு பேரினுடைய பிளேஸ் என்னன்றதை சொல்லிடுறோம். தேர்ட் எங்கே போகிறோம் அப்படின்னா பிளேஸ் அண்ட் நம்பர்ஸ். ஃபர்ஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா அண்ட் சிங்குலர் ப்ளூரல், இதை நம்ம சொல்லிடுறோம். இந்த ஐ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பர்சன். இந்த ஐயை வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் சொல்லும் பொழுதே மற்ற பர்சன்ஸையும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா வித் பிளேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பர்சனில் யார் யார் இருக்காங்க? I, we first person, you second person, he, she, it, they third person. So இங்கே வந்து பிளேஸை கொடுத்துட்றோம். பிளேஸ்க்கு அப்புறமா எங்கே போகணும் அப்படின்னா நம்பர்ஸ்க்கு போகிறோம். நம்பர்ஸ் போகும்பொழுது ஐ ஃபர்ஸ்ட் பர்சனில் நம்ம என்னென்ன கொடுத்துருந்தோம்? ஐயும் வியும் கொடுத்துருந்தோம். இதில் ஐ வந்து சிங்குலர், we plural. You சிங்குலருக்கும் you use பண்ணலாம், ப்ளூரலுக்கும் you use பண்ணலாம். நீ அப்படின்னு சொல்கிறதும் யூ தான், நீங்கள் அப்படின்னு சொல்லுறதும் யூ தான். நெக்ஸ்ட் he, she, it இவங்க வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர். இது எப்போவுமே அவங்களுக்கு வந்து மைண்டில் திரும்ப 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 அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும். நம்ம எவ்வளோ தடவை நம்ம சொல்லிட்டு இருந்தோமோ அவங்க தூக்கத்தில் இருக்கும்போது கூட நம்ம வாய்ஸ் போய் he, she, it third person singular அப்படின்னு நம்ம சொல்கிறது அவங்களுக்கு ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
They third person plural. So third லெவலாக என்ன பண்ணியிருக்கோம்னா பிளேசஸையும் நம்பர்ஸையும் சொல்லிட்டோம். எந்த பிளேஸில் எந்தெந்த ப்ரொனவுன் வரும். இப்போ நான் சொன்ன எல்லா ப்ரொனவுனுமே சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன் தான். I, we, you, he, she, it, they, இது எல்லாமே சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன் தான். இந்த பிளேஸையும் நம்பர்ஸையும் கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட் I am. I am ஏன் ஐ ஆர்னு போடக்கூடாது, ஏன் ஐ வேர்னு போடக்கூடாது, இப்படிலாம் யோசிக்கும் பொழுது I am அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆம் அப்படிங்கிறது ஹெல்பிங் வேர்ப் அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சிலரி வேர்ப்னு இதை சொல்லலாம். இது எல்லாமே ப்ரைமரி ஆக்சிலரி வேர்ப்ஸ். இவ்வளோது சொல்ல வேண்டாம், helping verb and auxiliary verb அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த ஆம் சொல்லும் பொழுதே am, is, are, was, were, has, have, had, do, does, did, இது எல்லாமே பிளாக் போர்டில் அப்படியே டேபுலர் காலம் போட்டு இதை அப்படியே நம்ம எழுதிடணும். ஆம், is, R இதெல்லாம் ப்ரெசன்ட் டென்ஸை டினோட் பண்ணும். Was and were past டென்ஸை denote பண்ணும். இந்த ஹேஸ், have, had எப்பொழுதுமே பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு வரும். இந்த டூ, டஸ், did இவங்களுமே ஹெல்பிங் வேர்ப்ஸ் தான். இவங்களை டூ வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. So be verbs, have verbs, do verbs. இந்த ஆமை வச்சு ஐ ஆம் அப்படிங்கிற இந்த ஒரு ஷார்ட் சென்டென்ஸில் இருக்கக்கூடிய அந்த வேர்பை எடுத்துட்டு அதில் நம்ம ஆக்சிலரி வேர்ப்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ப்ரைமரி ஆக்சிலரி வேர்ப்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா ஐக்கு பக்கத்தில் ஆம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் ப்ரெசன்ட் ஃபார்மில். இவங்க ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு நினச்சி அதை நான் மைண்டில் அப்போதைக்கு ஏற்றிக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்க்கும்பொழுது ஐ ஆம் அப்படின்னு தான் ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் இருக்கும். ஐ வேர்னு ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் இருக்காது. ஐ ஆர் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் கிடையாது அப்படிங்கிற மைண்டுக்கு அவங்க வந்துடுவாங்க. இது ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கணும், I am, I am, I am அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இதுவே பாஸ்ட் ஃபார்மாக இருக்குன்னா ஐக்கு பக்கத்தில் வாஸ் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். ஸோ ஒரு இப்படி இந்த சென்டென்ஸ் இருக்கணும்னா ஐ எம்னு இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஐ வாஸ்ன்னு தான் இருக்கும். மற்ற எந்த ஹெல்பிங் வேர்பும் ஐக்கு பக்கத்தில் வராது. ஆம், வாஸ் இது ரெண்டும் தான் ஹெல்பிங் வேர்பில் வரும். Have, has, ஹேடெல்லாம் அதுக்கப்புறமா நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். பி வேர்ப்ஸில் ஆமும் வாஸும் மட்டும்தான் ஐக்கு பக்கத்தில் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இது எப்படி வரும், இது எந்த பார்ட்டில் வரும் அப்படின்னா கன்கார்டில் வரும். எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த வேர்பை யூஸ் பண்ணணும். ஸோ சப்ஜெக்ட் வேர்ப் அக்ரிமெண்ட் அது வந்துடும். இதன் மூலமாக அதை நம்ம சொல்கிறோம். ஸோ நம்மளுடைய லெவல் எதுலேருந்து போகணும், சப்ஜெக்ட் ப்ரிடிகேட்டில் ஆரம்பித்து நெக்ஸ்ட்டு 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 நம்ம எங்கெங்கே போகணுங்கிறதுக்கான நமக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் கிடச்சிரும் இந்த சென்டென்ஸை வச்சுட்டு.
நெக்ஸ்ட் I am அப்படிங்கிற இந்த சென்டென்ஸில் வேற என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, what kind of sentence is this? இது என்ன வகையான சென்டென்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். It is a declarative sentence. இது ஒரு டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ் ஐ ஆம் அப்படிங்கிறது. இதில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரியோ வண்டர் ஆகிற மாதிரியோ இது வந்து ஒரு இன்ட்ராகேட்டிவோ இம்பரேட்டிவோ எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸோ கிடையாது. இது வந்து ஒரு declarative sentence. So I am அப்படிங்கிறது declarative sentence. So what kind kind of sentence is this அப்படின்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்பொழுது கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்ஸுக்கு போயிடுவோம். ஸோ நம்ம இப்போ எங்கெல்லாம் போக வேண்டி இருக்குது அப்படின்னு பார்த்தா சப்ஜெக்ட் அண்ட் ப்ரிடிகேட் பார்க்க வேண்டியதாக இருக்குது, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் பார்க்க வேண்டியதாக இருக்குது, நம்பர் பிளேஸ் பார்க்க வேண்டியதாக இருக்குது, subject verb agreement that means concord பார்க்க வேண்டியதாக இருக்குது, at last kinds of sentence இதில் வந்து நிற்கிறோம். ஸோ இந்த ஒரே ஒரு ஷார்ட்டஸ்ட் சென்டென்ஸ் எடுத்துக்கிட்டோம், ஐ ஆம் அப்படின்னு எடுத்துட்டோம். இதை நம்ம வந்து கிராமட்டிக்கலாக அப்ரோச் பண்ணும்பொழுது இந்த சென்டென்ஸை நம்ம எப்படிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், இப்படியெல்லாம் இது எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கைடன்ஸ்க்காக இந்த ஒரு ஷார்ட் சென்டென்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் எங்கேயுமே நான் டென்ஸை கொண்டு வரவே இல்லை. எப்பொழுதுமே இங்கிலீஷை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டுவெல் டென்சஸ் அப்படியே அவங்ககிட்ட கொண்டு போகணும்னு நம்ம நினைப்போம். இது எல்லாருக்குமே உள்ளது. நானும் ஆரம்பத்தில் நினச்சேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டுவெல் டென்சஸையும் நான் எப்படியும் கொடுத்துருவேன். அந்த டுவெல் டென்சஸையும் சென்டென்ஸாக அவங்க மைண்டில் ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐ ஈட் அப்படின்னு ஒரு சென்டென்ஸை கொடுத்துருவேன். அதை வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம்னு எழுதுவாங்க. அடுத்து ஐ ஏட் எழுதுவாங்க. அடுத்து I will eat எழுதுவாங்க. அதுக்கப்புறமா I am eating, next I was eating, next I will be eating. இந்த மாதிரி டுவெல் டென்சஸையும் அவங்களுக்கு கொடுத்துருவேன். அந்த பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் அப்படி வந்துடும். டுவெல் டென் டென்ஸையும் எழுதுவாங்க வித் சென்டென்சஸ். சென்டென்ஸ் மூலமாக தான் அந்த டென்ஸ் போகும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டென்ஸை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, டென்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குட்டி குட்டி எலிமெண்ட்ஸை நம்ம பிரித்து அதை கொடுத்துட்டு அதுக்கு அப்புறமா டென்ஸுக்கு போனால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஸோ இப்போ ஒரு ஷார்ட் சென்டென்ஸை எழுதி போட்டுட்டு அந்த சென்டென்ஸை நம்ம இப்படிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்னா Grammar வந்து இந்தந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்கலாம். எப்பொழுதுமே ஒரு வேர்டாக இருக்கட்டும், ஒரு சென்டென்ஸாக இருக்கட்டும், அதை எதை வச்சு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதனுடைய கம்ப்ளீட் லேர்னிங் எப்படி நடக்கும்னா கிராமட்டிக்கல் அப்ரோச் மட்டும்தான். நிறைய பேர் சொல்லுவாங்க இங்கிலீஷை கற்றுக்கிறதுக்கு Grammar தேவையில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. We need grammar. We need the knowledge of good grammar to explore the language. கண்டிப்பாக நமக்கு Grammar தேவை. ஏன்னா யா இது கொஞ்சம் லெவல் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணால் ஒரு வேர்டு எடுத்துக்கோங்க.
இப்போது ஈட் அப்படிங்கிற ஒரு வேர்டை பிளாக் போர்டில் எழுதி போட்டுட்டு அந்த வேர்டை கிராமட்டிக்கலாக அப்ரோச் பண்ணலாம். எப்படி அப்ரோச் பண்ணலாம்? இது பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் என்னவா வருது, இந்த வேர்ப் என்ன டென்ஸில் இருக்குது, இந்த வேர்பினுடைய three forms eat, ate, eaten, இந்த வேர்பை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம், டூ ப்ளஸ் ஈட், இந்த மாதிரி ஒரு வேர்டை கிராமட்டிக்கலாக அப்ரோச் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு கிராமரை எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே முடிக்கணும், நான் எந்த கிராமரை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கும். புக் பேக்குக்கு நமக்கு நிறைய கிராமர்ஸ் கொடுத்துருக்கலாம். நம்ம சில சமயம் ஸ்டூடெண்ட்ஸோட லெவலில் அது இர்ரெலவெண்ட்டாக போகிற மாதிரி நமக்கே ஃபீல் ஆகும். இந்த கிராமரை எப்படி நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு போக முடியும், இதுலேருந்து கனெக்டிவிட்டி இல்லை, ப்ரீவியஸ் கிளாஸ்க்கும் இதுக்கும் ஒரு பிரிட்ஜ் இல்லை அப்படின்ற மாதிரியான ஃபீல் இருந்துச்சுன்னா, we are the master of the classroom. We can decide what we should give to our students. We know our students. So நமக்கு அந்த புக்கில் கொடுத்துருக்கிறத இதை அப்படியே நம்ம போய் பசங்க கிட்ட திணிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம பிள்ளைகளுடைய லெவல் என்னன்னு நமக்கு தெரியும். இது நம்ம பிள்ளைகளுக்கு சரியாக வருமான்னு பார்த்துட்டு அதையே எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணணும்னு சிம்பிளிஃபை பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய மினிமம் லெவல் ஆஃப் லேர்னிங்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச கற்றலை நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப தெளிவாக கொண்டு போய் சேர்க்கலாம். எதுவுமே கொடுக்க முடியல அப்படின்னு நமக்கு ஒரு சஃபர் ஆகிறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் மினிமம் லெவல் இது இந்த மாணவர்களுக்கு புரிஞ்சுக்கிட்டா போதும், இதை கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கிட்டாதான் இவங்களால அதனுடைய ஹையர் லெவலுக்கு போக முடியும் அப்படின்ற பட்சத்தில் எது கம்மியாக இருக்கோ, எந்த விஷயம் இன்னும் நம்ம மாணவர்கள்கிட்ட போய் சேரலைன்னு நமக்கு தோணுதோ அதை நம்ம தாராளமாக டீச் பண்ணலாம். I hope it is useful. Let's meet with the next idea. Thank you.